இன்றைக்கி பிரக்கோலி தான் செய்ய போகிறோம். இந்த பிரக்கோலி வந்து க்ரீன் கலரில் இருக்கும். இது க்ரீன் பூன்னு சொல்லுவாங்க. காலிஃப்ளவர் மாதிரியே தான் இருக்கும். இது கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா எடுத்துக்கலாம். இது வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அந்த தண்டையும் வேஸ்ட் இல்லாமல் போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை கொதிக்கிற தண்ணியில் போட்டுக்கலாம். இது ரொம்ப நேரம் பாயில் பண்ணக்கூடாது. போட்டு ஒரு 2-3 நிமிஷத்தில் எடுத்துடணும். இதை ரொம்ப குக் பண்ணோம்னா அதில் உள்ள சத்துக்கள்லாம் போயிடும். இது நார் சத்து, வைட்டமின் சத்தெல்லாம் அதிகமாக இருக்குது. இதில் வந்து தண்ணியில் கொதிக்கிற தண்ணியை போட்டு நம்ம உப்பு போட்டு கிண்டி விட்டுக்கலாம். ஒரு 3 நிமிஷம் அடுப்பில் இருந்தால் போதும். அதை எடுத்து வடிகட்டி வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ எடுத்துடலாம். ஒரு ஃபேனில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். அதை வதக்கி விட்டுக்கலாம். இந்த பிரக்கோலி வந்து ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது, சத்துகள் போயிடும். இதை வந்து காரமாகவும் செஞ்சுக்கலாம். மசாலா எல்லாம் போட்டு காரமாக செஞ்சு நான், சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இதை வந்து சேலடாகவும் செஞ்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். காலிஃப்ளவர் மாதிரியே தான் இது. இப்போ உப்பு போட்டோம், நல்லா மூடி விட்டு வதக்கி விட்டு மூடிட்டோம். இப்போ அதை திறந்து மிளகுத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு மிளகுத்தூள் தூவி கொஞ்சம் கிளறி விட்டு கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு இறக்கி வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ பிரக்கோலி ரெடியாகிருச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank.